ஆடி அமாவாசையையொட்டி முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடலில் லட்சக்கணக்கான மக்கள் இன்று மறைந்த தங்களது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர். இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஆண்டுதோறும் வரும் ஆடி மாதம் மற்றும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு தை அமாவாசை இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி மறைந்த தங்கள் முன்னோர்களை நினைத்து பலிகர்ம பூஜை என்ற தர்ப்பணம் செய்து ஆறு கடல் மற்றும் நீர்நிலைகளில் புனித நீர் நீராடுவது வழக்கம். இதுபோன்ற நாட்களில் மறைந்த தங்களது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டால் தங்களது குடும்பம் சுபிட்சம் பெறும் என்றும் பொதுமக்களால் ஆண்டாண்டு காலமாக நம்பப்படுகிறது. அமாவாசை தர்ப்பணத்தை முன்னிட்டு இன்று அதிகாலையிலேயே முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடல் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியது உடன் கடற்கரையில் இருந்த வேத விற்பனர்கள் மந்திரங்கள் சொல்ல பச்சரிசி, எள், தர்ப்பை புல் போன்றவற்றை கொண்டு பலிகர்ம பூஜை செய்து வழிபட்டதுடன் கடலில் நீராடினர். பின்னர் கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு சென்றனர். கன்னியாகுமரி கடல் பகுதியில் பாதுகாப்பு பணியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்பது குறிப்பிடத்தக்கது.
கன்னியாகுமரி திரிவேணி சங்கமத்தில் வேத விற்பன்னர்கள் முன்னிலையில் பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறார்கள். தர்ப்பணத்தின் போது பூக்களும் அரிசி, அரிசி மாவு, எள்ளு உருண்டைகள் எல்லா பிண்டங்கள் எல்லாம் படைத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறார்கள். இதனால் குடும்பத்தில் உள்ள சங்கடங்கள் விலகும், குடும்பத்தில் எல்லோருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்று பக்தர் இது பக்த பக்தர்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறார்கள். இதுவே ஆடி அமாவாசையின் சிறப்பாகும்.
பொருட்களை தாங்களே கவனமாக பாதுகாத்துக் கொள்ளவும்,
ஆடி மாதம் முன்னோர்கள் வந்து தாய் தப்பவர்கள் விருத்தியாக இருக்கும். முன்னோர்கள் யார் வந்தாலும் இறந்ததுக்கு தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி மாமச்சின அக்கா தங்கச்சிகளுக்கு இந்த மாதிரி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா முன்னோர்கள் நல்லா இருக்கும், குடும்ப விருத்தியாக இருக்கும், குடும்ப விருத்தியாக இருக்கும்.
தாங்கள் அழைத்து வந்த சிறுவர்களையும் முதியவர்களையும் கவனமாக அழைத்து செல்லவும். கடலின் சீற்றம் அதிகமாக இருப்பதால் ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாம்.
எல்லாம் முன்னோர்கள் நல்லா இருக்கும். அந்த வருஷம் வருஷம் இதோட நாங்கள் பத்து பதினேழு வருஷம் பதினோரு வருஷம் இது வந்துட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம். பத்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு பெரியப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி மார்களுக்கு கொஞ்சம் வயசுல இது காலம் முன்னோர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இப்போ நல்லா இருக்கு, நல்லா வந்துட்டு இருக்கோம். இது வேற நாங்கள் வந்துட்டு பத்து பதினேழு வருஷம் ஆச்சு நாங்கள் வந்துட்டு போய்கிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். கரும்பு தொழிலாளர் நேற்று நல்ல கூட்டம், நல்ல கூட்டங்க. நம்ம போகிறோம் இப்போ வருஷம் வருஷம் இதை விட கூட்டிகிட்டு தான் இருக்க இல்லையா, குறைஞ்ச மாதிரி இல்லைங்க கூட்டம். நல்ல கூட்டம் வருஷம் இப்போ இப்போ வந்தது பிறகு இப்போ ஒரு முதல் நல்ல கூட்டம், சரியான கூட்டம். அதை விட எல்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல கூட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.